நிறைய டைம் வந்து பச்சரிசியில் பொங்கல் செய்யும்போது அரிசி நல்லா வேகாத மாதிரி இருக்குது, ஒரு சில டைம் நல்லா வெந்த மாதிரி இருக்குது. அரிசியோட வெரைட்டியை பொறுத்து இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்கின பச்சரிசியில் ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி எடுத்திருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு அரிசி, ஐம்பது கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு, இது ரெண்டத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாட்டி பல்ஸ் மோடில் வச்சு அடித்து எடுத்துட்டேன். இதை அப்படியே இன்னொரு பவுலுக்கு மாற்றி ரெண்டு மூணு வாட்டி தண்ணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது நம்ம குக்கரில் டைரெக்டாக உள்ளே சேர்த்து வேக வைக்காமல் குக்கரில் அடியில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஹைட்டான ஒரு பாத்திரத்தில் இந்த அரிசி, பைத்தம்பருப்பு, உப்பு சேர்த்து விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டோம் அப்படின்னாலே நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இஞ்சி இல்லாதனால நான் சேர்க்கல. நம்ம டேரெக்டாக பொங்கலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு வாழை இலையில் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி.